அன்பு நேயர்களுக்கு உங்கள் சாய் சுப்புலக்ஷ்மியின் பணிவான நமஸ்காரம். மகாபாரதம் என்கிற மகாகாவியம் கலியுகம் முடிந்த பின்னும் பேசப்படும். காரணம் என்ன தெரியுமா? விடை காண முடியாத சமூக சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள், ஜாதி பிரச்சனைகள், மனோ தத்துவ ரீதியிலான உளவியல் பிரச்சனைகள், இவை அனைத்திற்கும் விடை மகாபாரதத்தில். எனவேதான் நாகரிக ஃபாஸ்ட் ஃபுட் உலகிலும் கூட மகாபாரதம் என்றாலே பார்க்கவும் கேட்கவும் ஆவலோடு இருக்கிறோம். தெரிந்த கதைதான், ஆனால் தெரியாத ஆச்சரியமான அதிசயமான கதை மாந்தர்கள் பலரை நாம் இந்த தொடரில் சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் தற்போது நாம் மகாபாரதம் 64வது பகுதியில் புது நேயர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், கதை புரிய கடந்த பகுதிகளை பார்க்கவும். சரி, போன நிகழ்வில் துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் ஒரு பிரச்சனை. அதன் விளைவு கர்ணன் பாண்டவர் பக்கம் சாய்ந்து விட்டானோ என்று எரிச்சல் அடைகிறான் துரியன். வனவாச பாண்டவர்களை துன்புறுத்தி அவர்களை முடிந்தால் அங்கேயே தீர்த்து கட்டி விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கௌரவ கும்பல் கிளம்புகிறார்கள். நியாயத்தை எடுத்துச் சொன்ன கர்ணனை மோசமாக திட்டுகிறான் துரியன். சரி, எல்லாரும் கிளம்புறாங்களா? இதை வானுலகில் இருந்த கந்தர்வன் ஒருவன் பார்த்துவிட்டு இந்திரன் கிட்ட போய் சொல்கிறான். இந்திரனுக்கு ஒரே கவலை, என்னடா அது, எங்கே போனாலும் பாண்டவர்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை இடர்பாடுகள் இடைவிடாமல் துரத்துகின்றன என்று கவலையுற்றான். உடனே ஒரு தீர்மானத்திற்கு வந்தான். கந்தர்வனான சித்திரசேனனை அழைத்தான். வந்தனம் பிரபு, நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள். சித்ரா, பாண்டவர்களை அழிக்கும் நோக்கத்துடன் கௌரவ படைகள் துவைத்த வனத்திற்குள் கோஷ யாத்திரை என்ற பெயரில் நுழைய இருக்கிறார்கள். அப்படியா பிரபு, இது அடாத செயல் மட்டுமல்ல, அநாகரிகமான செயலாயிற்றே. ஆம் சித்ரா, நீ அவர்களை தடுத்து நிறுத்து, முடியவில்லையா அடிமைகளாக்கிவிடு. ஆகட்டும் தேவா, ஆனா இதுக்கு அர்ஜுனன் பீமனே போதுமே. இல்லை சித்திரசேனா, அவர்கள் ஐவரும் தங்கள் ஆயுதங்களை வன்னி மரத்தில் மறைத்து வைத்துவிட்டு சந்நியாசி போலல்லவா வாழ்கிறார்கள். இந்த துரியோதனன் ஒரு கேடு கெட்டவன். அமைதியாக இருக்கும் துவைதவனத்தை போர்க்களமாக பார்க்கிறான். அவனது வக்கிர புத்தி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகிறது. தூபம் போட சகுனி வேறு. புரிந்தது பிரபு. நான் சென்று பாண்டவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அவர்களுக்கு எந்த கெடுதலும் நேராமல் பாதுகாக்க வேண்டும், அதுதானே? ஆம் சித்ரா, அதேதான். சென்று வா, வென்று வா என ஆசி கூறி அனுப்பி வைக்கிறான்.
இங்கே கௌரவர்கள் எப்படி வராங்க பாருங்க. துரியனுக்கும் அவனது மனைவி பானுமதிக்கும் 4 குதிரைகள் பூட்டிய ரதம். கர்ணன் சுபாவிற்கும் அதே போல. சகுனியும் அவன் மகனும் ஒரு ரதத்தில், விகர்ணன், துச்சாதனன் எக்ஸெட்ரா இன்னொரு ரதத்தில். பார்க்க சம்மர் ரிசார்ட்டில் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் துஷ்ட துரியோதனன் ஆயுதங்களோடு கூடிய ஒரு ஆர்மியையும் ஏற்பாடு பண்ணியிருந்தான். ஏன்னா போருக்கு போகும்போது யாரும் குடும்பத்தோடு போக மாட்டாங்களே. அதோட விட்டானா அந்த படை வீரர்களை பாண்டவர் குடிலை சுற்றி வட்டமாக என் நேரமும் ரவுண்டப் பண்ணுற மாதிரி தயாராக இருக்கணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வேற கொடுத்துட்றான். அடுத்தது என்ன? சாரி சாரியா ஆட்டு மந்த மாதிரி எல்லாரும் உள்ள நுழைய போகிறாங்க. பாவம் பாண்டு ப்ரோஸ், இது எதுவுமே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரியாக அந்த தருணம் கௌரவ படைகள் வனத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. உடனே எங்கிருந்தோ அம்புகள் வந்து அவர்களை தாக்கத் தொடங்கின. இவங்க வழக்கம் போல பாண்டு புரோஸ் தான் தங்களை தாக்குறாங்க அப்படின்னு தப்பாக கணக்கு போடுறாங்க. ஆனால் அவங்க கூட்டத்தில் இருந்த the great Sanjayan, இது கந்தர்வர்களின் செயல்தான், பாண்டவர்கள் அல்ல என்கிறான். அவன்தான் வருவதை முன்கூட்டியே சொல்லும் தீர்க்கதரிசி ஆயிற்றே. கேட்ட துரியோதனனுக்கு ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சி. பாண்டவர்களுக்கும் நமக்கும் தான் ஆகாது, கந்தர்வர்கள் எதற்காக நம்மீது போர் தொடுக்க வேண்டும்? நமக்குள்ளும் இந்த கேள்வி எழுகிறதே. சஞ்சயன் பதில் சொல்ல சொல்ல எல்லோரும் அதிர்ந்து போக, அப்படியானால் விடை அடுத்த காணொலியில் காத்திருங்கள். சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை சேனல் காலத்திலேயே போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.